குரும்பூர் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக சென்ற பக்தர்கள். அறந்தாங்கி வாகை மரம் அருகில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலயத்திலிருந்து 1500க்கும் மேற்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பாத யாத்திரையாக குரும்பூர் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்திற்கு சென்றனர். அங்கு தஞ்சை மேதகு ஆயர் சகாயராஜ் மற்றும் அறந்தாங்கி பங்குத்தந்தை டொமினிக் அவர்களால் திருப்பலியும் மற்றும் அன்னதானமும் நடைபெற்றது. இதில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் பங்கேற்றார். இந்நிகழ்வில் பங்குமன்ற உறுப்பினர்கள், கிளை கிராம காரியஸ்தர்கள், சத்திரப்பட்டி, குரும்பூர், ஒத்தக்கடை கிறிஸ்தவ மக்கள், இளையோர் இயக்கங்கள் ஆகியோர் பங்கு பெற்றனர். உடன் பங்குமன்ற துணைத் தலைவர் மாணிக்கம், பங்குமன்ற பொருளாளர் முனைவர் குயின்டன், பங்குமன்ற உறுப்பினர்கள் Pari, Sembiyan, Philip, Santhanam, John Peter, Gabriel, Raj, Jesuraja, Jesuraj, Anthony, Praveen, Panneer, Peter, Kevin, Kennedy, Prasad, Nathan ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிறிஸ்து அரசர் ஆலயத்தின் பங்குத்தந்தை அருட் திரு தஞ்சை டோமி ஏற்பாடு செய்திருந்தார்.
அமைச்சர் அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று இந்த பொன்னாடையை பொறுத்துகிறேன். கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த விழாவிற்கு அழைக்க வேண்டும் என்றார்கள். கட்டாயம் கூப்பிடுங்கள் என்று சொன்னேன். அவர்களும் வந்திருக்கிறார்கள். நம்ம அழைப்பு ஏற்று வந்திருக்கிற அமைச்சருடைய பகுதி இது, அவருடைய தொகுதி இது. இந்த தொகுதி மக்கள் எல்லோருமே நாம் எல்லாம் எப்படி யாரை நம்பி இருக்கிறோம், யாருடைய பாதுகாப்பில் இருக்கிறோம் என்று உணர்கிறவர்கள் இதை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் நாம் கிறிஸ்தவ சமூகம் எப்பொழுதுமே அமைச்சர் சார்ந்திருக்கிற அந்த கட்சியின் சார்பாகத்தான் இருந்திருக்கிறோம். ஆனால் நமக்கு பல வருத்தங்கள் உண்டு. அமைச்சர்னால் இல்லை, நான் கலைஞர்கிட்டையும் சொல்லுவேன், இப்ப ஸ்டாலின்டையும் அதை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த முறை சிறுபான்மை ஆணையத்திற்கு என்னுடைய பெயரை கொடுத்து எஸ்பி பேக்ரவுண்ட் செக்கப்புக்கு வந்தபோதும் நான் சொன்னேன், நேரடி அரசியல் எனக்கு வேண்டாம், நான் ஒரு குருவானவர், அதில் என்னால் நிறைய பணியாற்ற முடியாது, ஆகவே அது வேண்டாம் என்று சொன்ன போதும் கிறிஸ்தவர்களுக்கு உங்கள் மேல் நிறைய